அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். நீங்கள் உங்களுக்கு எதிராகவோ உங்கள் குழந்தைகளுக்கு எதிராகவோ உங்கள் செல்வங்களுக்கு எதிராகவோ பிரார்த்திக்காதீர்கள். ஏனெனில் அது பிரார்த்தனை ஏற்கப்படும் நேரமாக அமைந்துவிட்டால் உங்கள் பிரார்த்தனையை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அது உங்களுக்கு பாதகமாக அமைந்துவிடும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் ஜாபிர் ரதியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம், ஹதீஸ் எண் ஐயாயிரத்து எழுநூற்று முப்பத்தி ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கோபத்தில் நாம் என்ன செய்கிறோம் என்பதை நாமே உணராத நிலைக்கு தள்ளப்படுவோம். அதுபோன்ற சந்தர்ப்பங்களில்தான் நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்முடைய செல்வங்களுக்கும் எதிராக நாமே பிரார்த்தனை செய்யக்கூடிய அவல நிலை ஏற்பட்டுவிடும். அது ஒருவேளை பிரார்த்தனை ஏற்கப்படும் நேரமாக இருக்கும் என்று சொன்னால் அதை அல்லாஹ் அங்கீகரித்து விட்டால் எவ்வளவு பெரிய கை சேதத்தை நாம் எதிர்கொள்ள நேரிடும். அதை வலியுறுத்தி எச்சரிக்கை செய்யும் விதமாகத்தான் இந்த உபதேசம் அமைந்திருக்கிறது. எனவே அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கோபத்தை வெளிப்படுத்துகிறோம் என்ற பெயரால் நமக்கோ நம்முடைய பிள்ளைகளுக்கோ நமது செல்வங்களுக்கோ பாதிப்பு ஏற்படும் வகையிலான வார்த்தைகளை கொப்பளித்து விட வேண்டாம் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து நாம் படிப்பினையாக பெற்றுக்கொள்வோம். நிதானத்தை இழக்காமல் வாழ்வதற்குரிய வாய்ப்பை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாஹிருதவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.